செம்மறிக்கு எதிராக அவர்கள் போரிடுவார்கள், செம்மறியோ அவர்களை வெல்வார். ஏனெனில் அவரே ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர், அரசர்களுக்கெல்லாம் அரசர். அழைக்கப்பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாய் அவரோடு இருக்கும் உண்மை ஊழியர்களும் அவரோடு வெற்றி கொள்வர். திருவெளிப்பாடு பதினேழாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினான்கு. Together they will go to war against the Lamb, but the Lamb will defeat them because he is the Lord of all lords and King of all kings, and his called and chosen and faithful ones will be with him. Revelation chapter seventeen, verse fourteen.
எப்பத்தா என்று சொன்னாரே, எதையும் செய்திடுவாரே. எப்பத்தா என்று சொன்னாரே, எதையும் செய்திடுவாரே. கல்லறை முன் அவர் இருக்க மரணமும் தலை குனியும். மரித்த காரியம் மறுபடி துவங்கும். முடிந்த வாழ்க்கையும் முற்றிலும் மாறும். மரித்த காரியம் மறுபடி துவங்கும். முடிந்த வாழ்க்கை முற்றிலும் மாறும். துதிக்கின்றோம் உம்மை பரலோக தேவனே.